ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அமலுக்கு வந்த வாடகை ஒப்பந்த சட்டத்தை பத்தி எத்தனை பேத்துக்கு தெரியும்? நம்மள மாதிரி வாடகை வீட்டுல இருக்கிறவங்களுக்காக நீதிமன்றத்துல வாடகை ஒப்பந்த சட்டம் அமலுக்கு வந்திருக்கு. அதை பத்தின ஃபுல் வீடியோ இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் ஒன், கட்டாய பதிவு செய்தல். ஜனவரி ஒன்னாம் தேதி ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டா மார்ச் ஒன்னாம் தேதிக்குள்ள அதை அரசாங்கத்துல பதிவு செய்யணும். இல்லைன்னா ஐயாயிரம் வரைக்கும் உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். செகண்ட் ஒன், டிஜிட்டல் ஸ்டாம்பிங். அந்த அரசாங்க பதிவு இப்போ ஆன்லைன்ல தான் பதிவாகுது. ஸோ உங்களுக்கு எப்போ வேணாலும் அந்த ஒப்பந்தத்தை எடுத்து ஆன்லைன்ல சரி பார்த்துக்க முடியும். தேர்ட் ஒன், முன் பணத்திற்கு வரம்பு. உங்களோட வீட்டு வாடகை பதினஞ்சாயிரமா இருந்ததுன்னா வீட்டு உரிமையாளர் உங்ககிட்ட முப்பதாயிரம் வரைக்கும் முன்பணம் கேட்கலாம். அதற்கு மேல கேட்கக்கூடாது. ஃபோர்த் ஒன், வாடகையை உயர்த்துவதற்கான விதிமுறைகள். பன்னெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை தான் வாடகையை உயர்த்தணும். அதுவும் தொண்ணூறு நாட்களுக்கு முன்னதாகவே எழுத்துப்பூர்வமான அறிவிப்பு கொடுத்திருக்கணும். ஃபிஃப்த் ஒன், பழுது பார்ப்பதற்கான பொறுப்பு. நீங்க குடியிருக்கிற வீட்டுல ஏதாவது ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா வீட்டு உரிமையாளர் அதை முப்பது நாட்களுக்குள்ள சரி செஞ்சு கொடுக்கணும். சிக்ஸ்த் ஒன், தனி உரிமைக்கான பாதுகாப்பு. உங்க வீட்டு உரிமையாளர் நீங்க குடியிருக்கிற வீட்டுக்குள்ள திடீர்னு வந்து நுழைய முடியாது. ஏதாவது உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் உள்ள வரணும். செவன்த் ஒன், வெளியேற்றுவதற்கான சட்ட பாதுகாப்பு. உங்க வீட்டு உரிமையாளருக்கு நீங்க வீட்டுல குடியிருக்கிறது பிடிக்கல அப்படின்னா உடனே உங்களை வெளியேற்ற முடியாது. அதுக்கு சட்டப்படியான காரணங்கள் இருந்தா மட்டும்தான் உங்களை வெளியேற்ற முடியும். எயித் ஒன், வேகமான தீர்ப்பு. முன்னாடியெல்லாம் வாடகை சம்பந்தமா ஏதாவது தகராறு நடந்துச்சு அப்படின்னா அதுக்கான தீர்ப்பு வர்றதுக்கு பல வருடங்கள் ஆகும். ஆனா இனிமே அதுக்கான தீர்ப்பு ரெண்டு மாதங்கள்லயே முடிவு செய்யப்படும். நைன்த் ஒன், வரி விதிகள். உயர்ந்த வாடகைக்கு மாதம் டிடிஎஸ் பிடித்தம் செய்யணும். ஆனா சிறிய அல்லது நடுத்தர உரிமையாளருக்கு மாதம் டிடிஎஸ் விலக்கு வரம்பு ஆறு லட்சமா உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இதை எப்படி பதிவு செய்யணும்னு சொல்லிடுறேன். இரு தரப்பினரும் சேர்ந்து ஒப்பந்தங்கள் எழுதணும். ஆன்லைன்ல டிஜிட்டல் ஸ்டாம்பிங் செஞ்சிருக்கணும். சப் ரெஜிஸ்டர் அலுவலகத்திலேயோ இல்ல ஆன்லைன்லயோ பதிவு செய்யணும். இதுக்கு தேவையான ஆவணங்கள் பார்த்துட்டீங்கன்னா ஆதார் கார்டும் பேன் கார்டும் தான். ஸோ மேலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் நியூஸ்க்கு நம்ம உயிர்மொழி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இந்த வாடகை சட்டத்தை பத்தின உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.